கொங்கணாபுரம் ரங்கம்பாளைய தெருவில் குடித்தெரு போய தெருவு. அங்கே இருக்கிற கோயில் காமாட்சி அம்மன், மதுரை வீரன், நாராயணன், பொம்மையன், எல்லா கோயில் எல்லா கோ எல்லா குலதெய்வத்தையும் நாங்கள் கும்பிடுறது வழக்கம். ஆடி மாதம், தை மாதம், புரட்டாசி மாதம், மாசி மாதம், சித்திரை மாதம் கும்பிடுறது எங்கள் பழக்கம். இந்த இரநூறு வருடமாக கும்பிட்டு வர்றோம். இப்போ ஆள் தலைக்கட்டு அதிகமானதுனால இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி நாலு அன்று நாங்கள் தனியாக அஞ்சு பண்டிகை அஞ்சு பாட்டமார்களுக்கு அப்படின்னு ஒதுக்கிக்கிட்டோம். ஒதுக்கின பிறகு இந்த மா ஆடி மாதம் மாரிபாயன் வகையாக சேர்ந்தவங்களுக்கு சங்கர் அவருக்கு இந்த ஆடி மாதம் கும்பிடுற மாத ப இது முறை. அந்த முறையை கும்பிடுறதுக்காக பதினாலு ஏழு அன்று நாங்கள் போய் அங்கே ஒரு பொது மீட்டிங் போட்டு நாங்கள் கோயில் எப்படி கும்பிடலாம், எவ்வளோ வரி வைக்கலாம், எவ்வளோ செலவாகும் அப்படின்னு ஒரு கணக்கை பார்க்க அங்கே போயிருந்தோம். போகும்போது இந்த புள்ளம்பட்டியா வகராய சேர்ந்தவர் துரைசாமி மகன் முருகன் ஆகிய நான் இந்த ஊரில் குடியிருக்கிறேன், நீங்கள் எங்கிருந்து வர்றீங்க, இந்த கோயில் எனக்கு தான் உரிமை, நீங்கள் யாரும் இங்கே வந்து வர்றதுக்கு, எங்கள் கோயில் விட்டு வெளியே போகணும் இல்லைன்னாக்கா அவங்க தம்பி அவங்க ஆளுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ப சகோதரிகள் சேர்ந்து எங்களை அடிக்க மிரட்டி தேவடியா போயா அப்படி இப்படின்னு வாய்க்கு தகாத வார்த்தைகளெல்லாம் பேசி எங்களை அடிக்க வந்தாங்க. நாங்கள் அதை விட்டுட்டு வெளியே வந்துட்டோம்.
வருஷத்துக்கு ஒருக்கா மாறி மாறி வருமா?
மாறி மாறி அஞ்சு பண்டிகை அஞ்சு முறை, அஞ்சு மாதம்.
அஞ்சு மாசம்
ஆடி மாதம் ஒன்று, புரட்டாசி ஒன்று, தை மாதம் ஒன்று, சித்திரை, சிவராத்திரி மாசி ஒன்றாந்தேதி ம் மாறி மாறி வருங்க.
மாறி மாறி வரும்.
அவங்க அவங்களுக்கு ஏன் இப்படி ராவடி பண்ணுறா?
ஆனா இப்ப இருந்து காவடி பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ ஆடி ஆடி கும்பிடக்கூடாது, நீ நீ எப்படிடா கும்பிடுவ, இது எங்கே கோ கோயில் அப்படின்னு அவன் இரநூறு வருஷம் செஞ்சது இல்லைன்னு சொல்கிறான், நீ வெளியே போங்கடான்றான். இது எங்களுக்கு தக்க அவர் ஒரு வகையார், புள்ளம்பிட்டி வகையார் அவங்க.
இல்ல அதுல அவரு ஒரு வகையறாவா?
அவனுக்கு சித்திரை மாசம்.
இது புள்ளம்பிட்டி வகையார் ஒன்று, மந்தி போயின்னு ஒரு வகை, மாரி போயின்னு ஒரு வகை, மங்காணி போயின்னு ஒரு வகை, படமலை போயின்னு ஒரு வகை. அஞ்சு பண்டிகை அஞ்சு வாரத்தை பிரித்து நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து கும்பிட்டு வரோம். இன்னைக்கு போய் கும்பிட போகும்போது பதினாலு ஏழு அன்னைக்கு போய் பேசும்போது அவங்க இங்கே உள்ள நுழையக்கூடாது, போங்கடா வெளியின்னு அவங்க ஆளுங்களை விட்டு புள்ளம்பிட்டியா வகையாறு முருகன், அவங்க தம்பி சகோதரன் ஆறுமுகன் மகன் மனோகரன், சங்கர், சிவராம மகன் தருமன், குமார், பொம்மன் மகன் அருள்குமார், இதெல்லாம் வந்து எங்களுக்கு
சரி சரி.
இப்ப என்ன நடவடிக்கை வந்துருக்கோம்?
பிரச்சனை பண்ண ஆ எங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு இப்போ ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு கும்பிடணும்.
என்ன நடவடிக்கையா வந்துக்கிறீங்க?
நாங்கள் இன்னைக்கு ப பதினேழு பதினெட்டு கும்பிடணும் நாங்கள்.
ஓகே.